அண்ணா ஹாய் சொல்லுங்க. ஹாய் சொல்லுங்க.
என்ன ரொம்ப கிட்ட எடுக்கிறம்மா. ஹாய்.
அம்மா ஓகே. அம்மா சொல்லிட்டீங்களா?
அதெல்லாம் ஆயிட்டு.
என்னென்னமோ விற்கிறாமா தொங்க விட்டு. அம்மா அந்த
ஹாய் மக்களே, இப்போ தான் காலையில் 5 மணிக்கு பஸ்ஸில் ஏறி உக்காந்தோம். என்ன ஒரு 3 மணி நேரம் 7 மணி நேரம் ஆஹா, இதுக்கு போகணுமா. போய்கிட்டே இருக்கிறோம். எங்கே போகணும்னு எனக்கு தெரியல. வாயில் டக்குன்னு வரலன்னு சொல்லியிருப்பேன். ஏன்னா அம்மாவை பற்றியும் தெரியும்ல உங்களுக்கு. அம்மா எதை சொன்னாலுமே அரையும் குறையுமா தான் சொல்லுவேன்னு உங்களுக்கு தெரியும். அதனால் வந்து இப்போ பார்த்துக்கங்க, இன்னும் 3 மணி நேரம் 2 மணி தான் இங்கே போய் இறங்குவோமா. அப்போனா பாருங்கள், 5:30 மணிக்கு பஸ்ஸில் கிளம்புனது. ஒரு டீ குடிக்கிறதுக்காக இறங்குனோம். போய்கிட்டே இருக்கிறோம். அம்மா எப்படி இருக்கிறேன்? மேக்கப் போடாமல் தான் அழகாக இருக்கிறேன்ல அம்மா? ஓகேவா? ம் சரி ஓகே. அப்பா பார்க்குறீங்களா? இது அப்பா. இவர் வந்து அவர் தான் அசோக்கு. அவர் டிரைவர். நல்லா சூப்பராக டிரைவ் பண்ணுறாரு, பரவாயில்ல. ஓகேவா? ஒரு டீ கடை அங்கனக்குள்ளே தான் தெரிஞ்சிச்சு, கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரு டீ கடை. அங்கனக்குள்ளே நாங்கள் இறங்கி ஒரு டீ முடுக்கான்னு சின்ன டம்ளர் வந்து அது வந்து 20 ரூபா. ஒரே மடக்கையே குடிச்சிட்டோம் நான்லாம் அம்மா. அப்போனா பார்த்துக்கோங்க, அந்த அளவுக்கு தான் டீ கொடுக்குறாங்க. பாய் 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 பாய்.
முன்னாடியே சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி எதனா வாங்கிக்கலாமா?